வணக்கம் அன்பான விருச்சக ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக இந்த குரு பயிற்சி நாளிலே இந்த ஆச்சாரியார் சோழி பிரசன்ன வாக்காக உங்களுக்காக இந்த பதிவை தருகிறேன். விருச்சக ராசி சகோதர சகோதரிகளுக்கு மகாகாளி ஒரு நல்ல ஒரு வாக்கு சொல்லுவார். விருச்சக ராசி பிறந்து அதில் பல சோதனைகளை கடந்து வந்து கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சி காத்திருக்கிறது. அப்போ எதெல்லாம் வளர்ச்சி விருச்சக ராசி சகோதர சகோதரிகளுக்கு? தொழில் வளர்ச்சி, ஒரு புகழ், அதே நேரத்தில் ஒரு ஆன்மீக ஞானம், ஒரு கோவிலை கட்டி கொடுக்கின்ற அளவுக்கு பெருங்கொண்ட வளர்ச்சி அடைய போறீங்க. ஒரே ஒரு விஷயத்தை தவிர குடும்பத்துக்குள்ள பெரியவர்களாக இருந்தால் பிள்ளைகளால் மன கஷ்டம், சிறியவர்களாக இருந்தால் நட்புகள் நட்பர் நண்பர்களால் மன கஷ்டம். இதை தவிர உங்களுக்கு எல்லாமே அற்புதமான ஒரு அசை போடுகின்ற வெற்றி வளர்ச்சி காலம்னு இந்த சோழி பிரசன்ன வாக்கு வந்திருக்கிறது. அப்போ விருச்சக ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சி ஏற்படும், பிரம்மாண்ட வளர்ச்சின்னு சொல்லலாம். பிரம்மாண்டமான வளர்ச்சி உங்களுக்கு இந்த குரு பயிற்சி நாளில் இருந்து ஆரம்பிக்குது. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு அதோகதியான ஆடம்பரமான ஒரு ஆ ஆர்ப்பாட்டமான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஆரம்பிக்கின்ற இந்த நேரத்தில் குழந்தைங்களால் மன கஷ்டம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சிறியவர்களாக இருந்தால் நட்புகளில் கசப்பு வருவதற்குண்டான காரணம் இருக்கிறது. அதை மட்டும் கவனத்தில் வைத்து நிதானத்தோடு நடந்து கொண்டால் விருச்சக ராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வளர போறீங்க. ஒரு தொழில் இருந்தால் ரெண்டு தொழிலாக மாறும். சிறிய லாபமாக இருந்தால் பெருங்கொண்ட லாபமாக மாறப்போகிறது. அப்ப திடீர்னு பணவரவு வரப்போகிறது. வெளிநாடுகள்ல இருந்து எங்கிருந்து பணம் வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு முக்கூட்டு வெற்றி இருக்கிறது அப்படின்னு இந்த சோழி பிரசன்ன வாக்கு உங்களுக்கு வந்திருக்கிறது.
அப்போ இந்த தருணத்தை விருச்சகராசி சகோதர சகோதரிகள் பயன்படுத்திக்கிடணும். எப்படி பயன்படுத்திக்கிடணும்? இந்த நேரத்தில் குடும்பத்தில் விசேஷம் நடத்தலாம், ஒரு கல்யாண காரியம் பண்ணலாம், கொடுக்கல் வாங்கல் அந்த விஷயங்களை இந்த நேரத்தில் கூப்பிட்டு வச்சு பேசலாம், கடன்கள் அடைஞ்சு போயிடும், தொழில் வளரக்கூடிய நேரம், புகழ் ஓங்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. அப்போ விருச்சக ராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ சோழி பிரசன்ன வாக்கில் என்ன? கிரகங்களுடைய பார்வை ஏழாம் பார்வையாக பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. எப்படி அப்படின்னா, கிரகங்கள் குரு பயிற்சி காரணம் உங்களுக்கு வெற்றியை தருகின்ற பயிற்சி காரணம் இது. அப்படி இருக்கிறதுனால விருச்சக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இந்த சோழி பிரசன்ன வாக்கு உங்களுக்கு பிரமாண்டமான வளர்ச்சி அப்படின்னு வந்திருக்கு. அப்படி இருக்கிறதுனால தொழில், குடும்பம், அரசியல் வாழ்க்கை, அரசாங்க வாழ்க்கை எல்லாத்துலேயுமே பதவி உயர்வும் பொன்னும் பொருளும் சேருகிறது என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இதுபோல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.